கருப்பு திரைப்படத்தோட டீசர் வெளியிட்டாங்க. இந்த டீசரை பார்த்துட்டு சமூக வலைத்தளங்களில் ஒரு கருத்து பரவிக்கிட்டு இருக்குதுங்க. நடிகர் சூர்யாவுக்கு இந்த படம் நிச்சயம் கம்பேக் அமைய போகுது பாருங்க அப்படின்னு பேசுகிறாங்க. கம்பேக் அப்படிங்கிறது என்னங்க? ஒருத்தர் கீழே விழுந்து கிடக்கிறாரு, அவருக்கு வாய்ப்பே இல்லை, அவருக்கு திறமையே இல்லைங்க, ஓஞ்சு போயிட்டாருங்க. அவருக்கு ஒரு பட வாய்ப்பு கிடச்சி அது மூலம் அவர் எந்திரிச்சு வந்தால் அதுதாங்க கம்பேக்கு. இவர் பனைமரம் மாதிரி நின்றுக்கிட்டு இருக்காரு, நடிப்பு அரக்கங்க அந்த ஆள். சூர்யா சாதாரண ஆளா? சூர்யா சிங்கம்னு ஒரு படம் வந்துச்சுங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த சிங்கத்தை இந்தியாவில் இருக்க அத்தனை மொழியிலையும் படமாக்குனாங்க. ஆனால் இவர் நடித்த அளவுக்கு இவரோட ஆக்ஷன், இவரோட பாடி, இவரோட ஒவ்வொரு இவரோட கண்ணும் பேசும், வாயும் பேசும், மீசையும் பேசுங்க சிங்கத்தில். அந்த மாதிரி எந்த மொழியிலையும் இல்லை. நானும் எல்லா மொழியிலையும் போய் சிங்கத்தை அந்த படத்தை பார்த்தேன். அந்த அளவுக்கு பனைமரமாக மனுஷன் தமிழ்நாடு சினிமா திரையுலகத்தை நின்றுக்கிட்டு இருக்காரு. இவருக்கு கம்பேக்கான். தயவு செஞ்சு அந்த வார்த்தையை தூக்குங்க என்கிட்ட. சரி வாங்க நம்ம படத்துக்குள்ளே போவோம். இந்த படத்தை வந்து ஆர்ஜே பாலாஜி எடுத்திருக்கிறாருங்க. ஆர்ஜே பாலாஜி சாதாரண ஆள் கிடையாது. அவர் வந்து சுயம்பா வளர்ந்து நிற்கிறார் இன்னைக்கு. ஆர்ஜே பாலாஜி வந்து எந்த பேக்ரவுண்டும் அவருக்கு கிடையாது. ரேடியோ ஜாக்கியாக தன்னை முதன் முதலாக இந்த உலகத்துக்கு காட்ட ஆரம்பித்தார். அப்புறம் நடிகரானார். அவர் நடித்த படம் இன்றைக்கும் போய் பார்த்தோம் அப்படின்னா நம்ம பக்கத்து வீட்டு பையன் நம்ம அண்ணன் நடித்த மாதிரியே இருக்கும். எல்கேஜி போய் பாருங்கள், இந்த சமுதாயத்துக்கு என்ன தேவை, இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத அப்படியே காட்டியிருப்பார். அதே மாதிரி மூக்குத்தி அம்மன் போய் பாருங்கள், அப்படியே இருக்கும். அப்படி பார்த்தா இன்னைக்கு வரைக்கும் கதை மறக்கலைங்க. அந்த அளவுக்கு ஒரு திறமையான நல்ல நடிகர், கதாசிரியர், கிரிக்கெட் வர்ணனையாளர், தற்போது இயக்குனராக மாறியிருக்காருங்க. இவர் வந்து ஒரு பேட்டியில் பார்த்தேன், நீங்கள் ஆர்ஜேபின்னு போடுங்கன்னு சொன்னாங்களாம். ஐயோ எனக்கு அது வெக்கமாக இருக்குங்கன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். உண்மைக்கே அந்த தகுதி உங்களுக்கு இருக்குது சார், ஆர்ஜே பாலாஜி சார். நீங்கள் ஆர்ஜேபினே போடுங்க, கண்டிப்பாக நீங்கள் பெரிய ஆள் ஆவீங்க. நியூமராலஜி படி அப்படி இருக்குதுன்னா போடுங்க, ஒன்றும் தப்பே இல்லை, உங்களுக்கு அந்த தகுதி இருக்குது. இந்த டீசரை பொறுத்த வரைக்கும் அது ஆரம்பம் அதில் ஒரு பாட்டு, கருப்பன் வாரான் ஒதுங்கி நில்லு, கருப்பா அழகு கருப்பான்னு செமையாக இருக்குது. கேட்கும்போதே அருமையாக இருக்குது. இது வந்து சூர்யா சாருக்கு 45வது படமாங்க இந்த படம். இந்த படத்தில் வந்து மியூசிக்கு சாய் அபயங்கர் பண்ணியிருக்கா. அப்படி புது பையன், அருமையாக இருக்குது. இந்த அவங்க விட்ட டீசர் அந்த ஒரு நிமிஷம்னா கேட்க ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த பாடல்களும் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி திரிஷா இந்த படத்தில் நடிக்கிறாங்க. யோகி பாபு இருக்கிறாரு. அப்போ இதில் வில்லன் வந்து நம்ம ஆர்ஜேபியாக இருக்கலாம் அப்படின்னு தோணுது அந்த டீசரை பார்க்கும்போது. நிச்சயமாக அவர் கலக்கியிருப்பார். வில்லனாக இருந்தாலும் அடித்து தூள் பரப்புவா அப்படி. இந்த படத்தில் வந்து அந்த பாட்டில் டீசரில் மிளகாய் உரலில் போட்டு அடி குத்துற மாதிரி ஒரு சீன் காட்டுறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு சீனும் பேக்ரவுண்டு வந்து சிகப்பு கலராக தாங்க இருக்குது. நிச்சயம் படம் ஆக்ஷனு அடிதடி வெட்டு குத்துன்னு தான் இருக்கும். அதுவும் கருப்பு சாமியை கோயிலை காட்டுறாங்க. அடித்து கருப்பசாமினாலே தப்பை தட்டி கேட்கக்கூடிய கடவுள், தப்பு செஞ்சவனுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய கடவுள். அதே மாதிரி இதில் கருப்பு அங்கியை போட்டுக்கிட்டு கோர்ட்டுக்கு போகிறாரு. கோர்ட்டு சீனை காட்டுறாங்க. நிச்சயம் தப்பு செஞ்சவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க போராடக்கூடிய ஒரு கேரக்டரில் நடிச்சிருக்கிறாரு. இதில் ஒரு சில வசனத்தை வச்சு பார்க்கும்போது வட இந்தியன் வந்து தமிழ்நாட்டில் செய்கிற அட்டூழியத்தை வெளிச்சம் போட்டு காட்டுற கதையாக இருக்கலாம் அப்படின்னு நம்மளால் யூகிக்க முடியுது. அப்படி அவங்க செய்கிற பிரச்சனையை சுட்டி காட்டி அதை நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் வாதாடி அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து வெற்றி அடைஞ்சு தமிழன் எங்கேயும் தோல்வி அடைய மாட்டான் அப்படின்னு பதிவு பண்ணக்கூடிய கதையாக இருக்குமோ அப்படின்னு இந்த டீசரை பார்த்தா தெரியுதுங்க. இது வந்து என்னோட சொந்த கருத்து தான். என்னைய மாதிரி நீங்களும் யோசித்து வச்சுருப்பீங்க. நிச்சயம் அந்த கதை வந்து சூர்யாவுக்கு கிடைச்சது அவரோட குட் டைம்னு தாங்க சொல்லணும். ஏன்னா ஆர்ஜே பாலாஜி வந்து சொன்னார், இதை பலருக்கு நான் போய் இந்த கதையை சொன்னேன், ஆனால் அவங்க அதுக்கான வாய்ப்பை கொடுக்கல, சூர்யா சார் தான் கொடுத்துருக்குறாருன்னு சொன்னார். பொதுவாக சூர்யா சார் வந்து எல்லாத்துக்குமே வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நபருங்க. படிக்கிற குழந்தைகளுக்கு எவ்வளவோ நன்மைகள் செய்கிறாங்க அவங்க அறம் அந்த கட்டளை அறக்கட்டளை மூலமாக. நிச்சயம் சூர்யா சார் இது யார் போய் இந்த மாதிரி கதைகளை சொல்லியிருந்தாலும் அவர் எடுத்திருப்பார். ஏன்னா இன்றைக்கி நிலைமைக்கு சூர்யா சாருக்கு இந்த படம் வந்துச்சுன்னா நிச்சயம் வெற்றி பெறும்.